Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு Variety rice தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஓட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து வேறு மெத்தடுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து வந்து ஒரு குக்கரை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையுமே எடுத்து ஒன்றாவே போட்டு ஒரு தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரை நான் வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்து அப்படியே வந்து இந்த குக்கரில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஊற வச்சு செய்யும்போது தான் இந்த சாம்பார் சாதத்துக்கு வந்து சாதம் வந்து நல்லா குழைவாக இருக்கணும். அதனால் ஊற வச்சுட்டே செய்யுங்க. அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சு செய்யலாம். இப்போ வந்து இந்த பவுலுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நல்லா குழைவாக வேகணும் பார்த்திங்களா, அதனால் இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஒரே ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். கல் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இனிமேல் தான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ண போகிறேன். நல்லா ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து குக்கரை வந்து நான் அந்த ஸ்டவ்வுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் காய்கறியெல்லாம் வதக்கிட்டு நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து சாதம் வந்து தனியாகவும் கொஞ்சம் இந்த சாம்பார் மாதிரி தனியாக வச்சு ரெண்டையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு லிக்விடான கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடலாம். இதுவும் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகக்கூடிய அளவுக்கு இது வந்து வதக்கிக்கிடுவோம்.
இங்கே இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரே ரெண்டு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளியை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வந்து மேஷ் ஆகணும். அது வரை இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து அந்த தக்காளி வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து தேவையான காய்கறிகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு நாலு பீஸ் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தான் இப்போ இதில் வந்து ஆட் பண்ணுதோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பீன்ஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுவுமே வந்து கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயில் வந்து வதங்கணும். அப்படின்னா தான் அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதையும் போட்டு லேசாக வந்து நம்ம வதக்கிக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த காய்கறிக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்குற வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், காய்கறி வந்து இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்ச சாம்பார் பொடி வந்து நான் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து கடையில் உள்ளது நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் இதிலே நம்ம போட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம வந்து கடைசியாக தாளிசம் பண்ணும்போதும் கொஞ்சம் சாம்பார் பொடி ஆட் பண்ணணும். அதனால் இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறைவான அளவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து இதுலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி எடுத்து அதே பவுலுக்கு நாலு பவுல் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து காய்கறி வந்து ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வேகணும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அடுப்பில் வச்சுருப்போம். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப குறைவாக வந்து வேக வச்சிடாதீங்க. முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா வேகிற வரை நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த காய்கறி வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு, முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு குட்டியாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து கொதிக்க விடணும். அப்படின்னா தான் அந்த புளி கரைசலோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ காய்கறியெல்லாம் நல்லா ஃபைனாக வெந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சு அந்த சாதம் வந்து நல்லா மசிய வெந்திருக்கு. கரண்டியை வச்சும் கொஞ்சம் நான் வந்து அழுத்தி விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மேஷ் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து இந்த இது கூட வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நல்லா குழைவாக நமக்கு கிடைச்சிடும். நல்லா ஒரு லிக்விடான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குன்னா சைடில் இன்னொரு அடுப்பில் கொஞ்சமாக ஒரே ஒரு பவுல் அளவுக்கு வே தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க.
இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடணும். வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ இப்படி லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுலேயே நம்ம வந்து கொதிக்க விடும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கொஞ்சம் தான் லிக்விடாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஹோட்டல்லலாம் சாப்பிடக்கூடியது வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை வந்து இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், சாதமெல்லாம் நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். அங்கங்கே காய்கறி மட்டும்தான் இருக்கும். சாதம் அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். வியூவர்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கு இப்போ பார்க்குறதுக்கும் நல்லா திக்காக வந்துட்டு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுல இன்னும் கொஞ்சம் திக்காக வரும். அப்போ நம்ம கரெக்டாக சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா நான் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிசம் நம்ம கொடுக்கணும். இந்த கடைசியாக தாளிசம் பண்ணி ஆட் பண்ணுறது தான் அப்படியே அந்த ஹோட்டல் ஸ்டைல்லே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிசம் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் விட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு வந்து நெய் விடுறதை விட ஆயில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து நல்லா சூடாகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெங்காயம் போட்டு தாளிசம் பண்ணுற பழக்கம் இல்லைன்னா மீதி பொருட்கள் மட்டும் போட்டு தாளிசம் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் வெங்காயம் போட்டு செய்யும்போது தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு வத்தல் எடுத்திருக்கேன். விதைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மூணு வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஆயிலே வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க.
ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் வந்து சக்தி சாம்பார் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். இதனோட ஃப்ளேவர் வந்து செய்யும்போது நல்லா வந்து வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் இந்த ரெண்டு பொருளுமே ஆட் பண்ணணும். அதுதான் இதில் மெயினு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து இந்த சாதத்துக்கு மேலே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். தாளிசம் எல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்படி நல்லா ரெட்டிஸ் கலரில் வரணும். அப்படின்னா தான் இந்த சாதம் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து இதை சர்வ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை Sambar Sadham பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.